அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி, நம் வாழ்க்கை ஏற்படுகின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனம்தான். இந்த உடைய மனம் நல்லா இருந்தாதான் இந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் நமக்கு தவிர்க்க முடியும். இந்த மனம் தெளிவு பெற, தைரியப்பட நம்ம என்னவெல்லாம் செய்யலாம்? கடனின்றி நிம்மதியாய் வாழ இந்த பௌர்ணமியில் வருகின்ற சந்திர பகவானுக்கு இந்த ஒரு வழிபாடு நம்ம செய்யலாம். வாங்க, அந்த வழிபாடு என்ன அப்படின்றது சென்று பார்ப்போம். இப்போ நம்மளுடைய மனிதருடைய வாழ்க்கைன்னு எடுத்துட்டோம்னா துன்பங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள்னு டெய்லி வந்து கொண்டே இருக்குங்க. எவராவது காசு இல்லாம இருப்பாங்க, ஆனா பிரச்சனை இல்லாம இருப்பாங்களா? நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலும் கட்டாயம் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாம பல விதமான பேர்கள் குழப்பத்தோடு சுத்தி கொண்டு இருக்காங்க. இப்ப நிறைய என் வாழ்க்கையில குழப்பம், துன்பம், கஷ்டம் இருக்கு, இதுக்கு என்னால முடிவே எடுக்க முடியல, இதுக்கு தீர்வே என்னால கண்டுபிடிக்க முடியல, என் மனசு ஒரு நிலையில இல்ல, அங்கங்க தாவிக்கொண்டே இருக்கு, என் மனம் ஒரு நிலைப்படுத்த நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்ன ஒரு வழிபாடு நம்ம செய்யலாம், என் மனம் தைரியமா இருந்தாதான் நான் எல்லா விதமான முயற்சியும் எடுத்து ஒரு வளர்ச்சியை அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் காரணம் இந்த மனம்தான். இந்த மனம் தெளிவா இருந்தாதான் நம்ம எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு கொடுக்க முடியும். இப்ப நம்ம ஒரு தொழில் எடுத்தாலும் அதுல பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அந்த பிரச்சனையில முன்னேற்றம் அடைவதற்கு காரணம் நம்ம மனம் அமைதியா இருந்தாதான். இப்ப மன குழப்பத்தோட நீங்க எதனா ஒரு வேலை செஞ்சு பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியாம குழப்பத்துல நீங்க போய் அந்த பிரச்சனையில மாட்டிக்கொண்டு அவதிப்படுவீங்க. இதுதான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துங்க, நம்ம மனசை தைரியப்படுத்துங்க. எந்த ஒரு முடிவையும் தெளிவா நிதானமா எடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றி கிடைக்கும். இப்ப நம்ம மனம் தெளிவா இருக்கணும்னா நம்ம எந்த தெய்வத்தை வழிபடணும் பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தாங்க. இப்ப இந்த மனமானது தெளிவு அடையிறதுக்கு சந்திர பகவானை நம்ம வழிபாடு செய்யும் போது மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துடுங்க. நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு வழி கிடைக்கும். நம்ம மூளை நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்யும். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் நம் மனம் ஒன்றி எடுக்கும் போது அந்த செயல் நமக்கு வெற்றியே கிடைக்கும். இது பலரும் அறிந்த உண்மை. அதனால மன தைரியத்தோடு இருக்க நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் அதிகாலை எழுந்து நீங்க இருக்கிறதுக்கு கத்துக்குங்க. ஏன்னா அதிகாலையில் எழுந்து நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் போது நமக்கு பன்மடங்கு பலனை கொடுக்கும். அதிகாலையில எழுந்து ஒரே ஒரு வேலை செய்யுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணை மூடி தியானம் செய்யுங்க. அப்படி தியானம் செய்யறதுனால இந்த மனமானது ஒருநிலைப்படுத்து உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மனம் தைரியப்படும். எந்த ஒரு செயலையும் துணிந்து எடுத்து அந்த வேலையை வெற்றியோடு தான் நீங்க முடிப்பீங்க. அதனால நீங்க மனசை தைரியப்படுத்துக்குங்க.
எந்த ஒரு செயலையும் 100% முழு நம்பிக்கையோடு முழு மனசோடு நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கு அதை வெற்றியே கொடுக்கும். இப்போ இந்த நேரத்துல நம் வாழ்க்கையில நிறைய கடன் பிரச்சனை இருக்கு. இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்னதான் உழைச்சாலும் கடன் வந்து கொண்டுதான் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப அந்த கடன் பிரச்சனை தீர இந்த பௌர்ணமியில் சந்திர பகவானை என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இப்ப இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும்னு பாத்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு தாங்க இந்த வழிபாடு செய்யணும். இப்போ பௌர்ணமி எப்ப தொடங்கியிருக்குன்னு பாத்தீங்கன்னா 14/12/2024 சனிக்கிழமை மாலை 4:56 தொடங்கி 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:01 முடிவடைகிறது. அதனால சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு இந்த வழிபாடு செய்ய உகந்தது. இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் எங்க தெரிகிறாரோ அந்த இடத்துல தாங்க செய்யணும். அதாவது மொட்டை மாடியில இல்ல பால்கனியில தாங்க இந்த வழிபாடு செய்யணும். அப்படி செய்யறதுனால நம்மளுக்கு சந்திர பகவானுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். ஏன் இந்த வழிபாடு நம்ம பௌர்ணமியில செய்யணும்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமியில எப்பவுமே இந்த பிரபஞ்சம் நேர்மறை ஆற்றல் கொண்டிருக்கும். அதனால நம்ம இந்த வழிபாடு அந்த நேரத்துல செய்யறதுனால நமக்கு எல்லா விதமான ஆற்றலும் கிடைத்து நம்மளுக்கு வளர்ச்சியே உண்டாகும். இந்த நேரத்துல நம்ம எது கேட்டாலும் நம்மளுக்கு நினைச்சது நினைச்சபடியே நிறைவேறும். நம் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனைத்தும் நீங்கி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தைரியமா செஞ்சு நமக்கு அது வெற்றி கிடைக்கிறதுக்கு காரணமா இருப்பவர் சந்திர பகவான் தான். அவரை நம்ம முழு நம்பிக்கையோடு வணங்கும் போது நம்மளுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் நீங்கி நமக்கு நலமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்போ இந்த வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பார்ப்போம். இப்போ மாலை 6 மணிக்கு நீங்க மொட்டை மாடிக்கு போயிடுங்க. போயிட்டு ஒரு 2 பொருள் மட்டும் எடுத்துட்டு போங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, ஒரு விளக்கு, இது 2 மட்டும் போதுங்க. இதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. இந்த 2 பொருளே போதும் நம்ம வழிபாடு செய்வதற்கு. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ அங்க மொட்டை மாடிக்கு போயிட்டு சந்திர பகவான் எங்க தெரிகிறாரோ அந்த திசையை நோக்கி நின்னுக்குங்க. நின்றுட்டு இப்போ அங்க ஒரு அகல்ல தீபம் ஏற்றிட்டு இப்போ இந்த பச்சரிசியை உங்க உள்ளங்கையில எடுத்துக்குங்க. இப்போ பச்சரிசி உங்க உள்ளங்கையில கொட்டி நல்லா மூடிக்குங்க. மூடிக்கொண்டு இப்போ சந்திர பகவானை நோக்கி இப்போ இந்த வழிபாடு செய்யுங்க. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கை ஏற்படுகின்ற மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கிடணும், எனக்கு மன தைரியத்தை கொடுங்க, என் வாழ்க்கையில எது செய்தாலும் எங்களுக்கு வெற்றி கிடைக்க உங்களுடைய ஆசை எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மனதார வேண்டி அவரை பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. பிரார்த்தனை செஞ்சுட்டு இப்போ அவருக்கு உண்டான அந்த மந்திரத்தை ஒரு 108 முறை இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹரீம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் ஹரீம் வம் சந்திரதேவாய நமக என்ற மந்திரத்தை இந்த உள்ளங்கையில அந்த பச்சரிசியை வைத்து கொண்டு மனதார முழு நம்பிக்கையோடு பக்தியோடு சந்திர பகவானை நோக்கி இந்த வழிபாடு செய்யுங்க. இப்போ எங்க வீட்டுல பால்கனி இல்லை, மொட்டை மாடி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பூஜை அறையிலே கூட நீங்க உட்காந்துட்டு இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. எந்த இடத்துல செஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க சந்திர பகவானை முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுறதுனால உங்க வாழ்க்கையில அந்த கடன் பிரச்சனைன்றது படிப்படியாக குறையும். ஒரு மனம்ன்றது தெளிவு பெறும். மனம் தெளிவாயிட்டாவே உங்களுக்கு எல்லா விதமான செயலும் வெற்றி கிடைக்குங்க. பணம் எப்படி சம்பாதிப்பதுன்றது பல விதமான யோசனைகள் உங்களுக்கு உருவாகி அந்த பணம் தேடி நீங்க போகும்போது உங்களுக்கு அந்த பணம் உங்களுக்கு கிடைத்து அந்த கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துடும். அதனால் தவறாம இந்த வழிபாடை இந்த நேரத்துல செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்ப இந்த பச்சரிசி என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்படும். இதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற காக்கா குருவிகளுக்கு இதை நீங்க கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இந்த பச்சரிசியை கொஞ்சோண்டு மிக்சியில அரைச்சி நீங்க கோல மாவுல கலந்து நீங்க வெளியில கோலம் போட்டா கூட அது ஒரு தானம் செய்ததற்கு சமமாகும். அதனால இந்த வழிபாடை இவ்வாறு செய்து அனைத்து அருளையும் பெற்று எப்போதும் நலமுடன் வாழுங்க. இந்த வழிபாடும் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.